After crude, crude became the most valuable currency.
So அந்த இடத்துல கோல்டு இருந்து இப்போ க்ரூடுன்ற ஒரு
க்ரூடாக ஏன்னா
இப்போ ஜென்ரலா வீட்ல எல்லாரும் நகை வாங்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சீங்களா இல்ல?
இல்லை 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 எனக்கு வந்து
தங்கம் வெள்ளி இந்த ஒரு வீடியோவை பார்த்தா உங்களுக்கு வந்து A to Z of gold and silver தெரியணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நம்ம ஷூட் பண்றோம். Point number one, the best time to buy gold is yesterday, the second best time is today அப்படின்ற ஒரு கோட் ஒன்று படித்தேன். ஸோ இன்னைக்கு இருக்கிற கோல்டு ப்ரைஸுக்கு கோல்டு வாங்க முடியுமா அப்படின்றது தெரியல. பட் ஸ்டில் ஏன் கோல்டு ப்ரைஸ் ஏறுது, இதில் இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் விஷயங்கள் என்ன, கோல்டு ப்ரைஸை யார் டிசைட் பண்ணுறா, அதையெல்லாம் தாண்டி கோல்டு தான் பேஸ் ஆஃப் your asset அப்படிங்கிறத ஆனந்த் சார் எப்போ கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் எந்தெந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸில் கோல்டெல்லாம் சேவ் பண்ணாரு, எது பெட்டரான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும், ஆனந்த் சாரோட பார்வை என்ன, எல்லாமே ஆனந்த் சார்ட்ட கேட்டு A to Z of gold and silver இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஆனந்த் சார்ட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி எட்டில் கோல்டு வந்து செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் thousand dollars, two thousand twenty ஃபைவ்ல four thousand three hundred and eighty one dollars போயிட்டு இப்போ இது ஷூட் எடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸில் இருக்குது சார் ஒரு அவுன்ஸ். ஸோ நீங்கள் ஆனந்த் சார் தங்கத்தை ஒரு பேஸ் எலமெண்ட், எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதுதான் பேஸ் அப்படின்றத எப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
நைன்டிஸ். நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேருந்து எனக்கு தெரியும்.
ம்
டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எனக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேருந்து எனக்கு கோல்டு இம்பார்ட்டண்ட்டு தெரியும்.
ம்
நைன்டி நான் ஃபீஸ் அதை எங்கள் அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. நான் கல்யாணம் ஆன அந்த உடனே my wife was insisting. So எங்கள் அம்மாவோட சேர்ந்து நானும் வாங்க ஆரம்பித்தேன்.
ம் Okay, so on what basis? இப்போ ஜென்ரலாக வீட்டில் எல்லாரும் நகை வாங்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சிங்களா இல்லை இன்னைக்கு நீங்க வந்து கோல்டு வாங்குறதுக்கு ஒரு பத்து ரீசன் பதினஞ்சு ரீசன் சொல்றீங்களா சார், அந்த மாதிரி எதுவும் ரீசன் இருந்ததா அப்பவே?
ஆ இல்லை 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 எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி தெரியும்.
ம்
Somewhere round two thousand I got to clearly ninety one ninety two ninety three அந்த பீரியடில் தான் நான் வந்து எக்கனாமிக்ஸே படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு பத்து வருஷம் படிச்சிருப்பேன் clarity. By two thousand two three I knew all the reasons.
ம்
ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ளே எனக்கு ஒரு மாதிரி ஏன் நம்ம வாங்கணும், என்ன பண்ணணும், கோல்டு என்ன ஏதுங்கிறதெல்லாம் எனக்கு two thousand two two thousand த்ரீலேயே தெரியும்.
ஓகே, அப்போ ஒரு அவுன்ஸ் ஆவரேஜாக ஒரு நானூறு டாலர் இருந்திருக்குமா சார்? ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே எழுநூறு டாலர் இருந்திருக்கு.
இந்த நான் அதோடலாம் கம்மி, ஒரு பவுனே ரெண்டாயிரம் ரூபா இருந்திருக்கும்.
பவுனே ரெண்டாயிரம் ரூபா. ஓகே, இப்போ இந்த கோல்டு ப்ரைஸ் அப்படிங்கிறது ஸ்கை ராக்கெட் இந்த மாதிரி மோர் தென் ஹண்ட்ரட் டைம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீங்க எப்போ you found that and what were the reasons for it?
See, there are several reasons. Two thousand இந்த பைடன் ஈரா, எனக்கு I forget the time, Biden ஈரால at one time I also play in gold in international markets.
ம். ம்.
India இல்லை, இந்தியாவுக்கு வெளில.
ம்.
ஸோ அதில் வந்து அட் ஒன் பர்டிகுலர் டைம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் டாலர்ஸில் கோல்டை விற்றுட்டு ஒரு ஸ்மால் குவான்டிட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் அவசர அவசரமாக கவர் பண்ணேன். தௌசண்ட் எயிட் செவன்ட்டி ஃபைவ்ல கவர் பண்ணேன்.
ம்.
That is because Russia வந்து ரஷ்யாவோட ஃபாரெக்ஸை வந்து ஜோ பைடன் ஃப்ரீஸ் பண்ணார்.
ஃப்ரீஸ் பண்ணாரு.
That was two thousand twenty, just before he one year before he lost the election. அப்போலேருந்து எனக்கு தெரியும் gold is going to really take off. So அப்போ ஷார்ட்டை கவர் பண்ணி I went long. So அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் லாங்கில் தான் இருக்குது. This is I'm telling you as a investment call.
ம்.
என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோவில் கோல்டு இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
பட் இந்த particular thing I closed out my short position, I went long.
Okay. இப்போ நீங்க சொன்னீங்க பைடன் வந்து அந்த டாலர் அசெட்ஸை ஃப்ரீஸ் பண்ணோன்னையும் நீங்க உஷாராயிட்டீங்க அப்படின்றது.
ஆமாம், அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு இருபது நாளில் நான் க்ளோஸ் பண்ணி போனப்புறம் ராஜன் வந்து ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் சிண்டிகேட்டில் இது தப்பு, பைடன் இதை பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார்.
ம். ம்.
ஸோ நம்ம trend, it was nothing to do with gold, but Biden பண்ணது தப்பு.
ம்.
ஸோ இது வந்து அமெரிக்காவோட ரிசர்வ் ஸ்டேட்டஸே அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
ம்.
So that time I went long.
Okay,
அது இந்த பர்டிகுலர் ஜம்புக்கு எஸ்.
ஃபைன். இப்போ நீங்க சொல்லும்போது அந்த டாலர் அசெட்ஸை ஃப்ரீஸ் பண்றது அப்படின்னு சொன்னீங்க சார். டாலருக்கும் கோல்டுக்கும் என்ன ரிலேஷன்?
நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் பிரெட்டன் அண்ட் வுட்ஸ்னு ஒரு சிஸ்டம், செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சோடனே ஃபிஃப்டி ஒன்னுக்கு முன்னாடி கொஞ்சம் இருந்திருக்கும், ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி அந்த டைமில் பிரெட்டன் அண்ட் வுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் டேட் வரும்.
ம்.
அங்கே வந்து இந்த வின்னிங் நேஷன்ஸ் எல்லாம் வந்து வேர்ல்டில் இப்போ என்ன மானிட்ரி ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு, அதுக்கு முன்னாடி எக்ஸ்சேஞ்சஸ் வேர் ஃப்ளோட்டிங், ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச் தான் இருந்தது.
ம். அப்படின்னா சார்?
கரன்சி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது.
Okay.
Nineteen fifty one to nineteen seventy வரைக்கும் இருபது வருஷம் வந்து கரன்சிஸ் வேர் ஃபிக்ஸ்டு.
ம்.
அப்போ தான் என்ன பண்ணாங்கன்னா டாலரில் தான் எல்லோரும் ட்ரேட் பண்ணுறது.
ம்.
டாலர் வந்து கோல்டோட ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
Okay.
Thirty six dollars round about thirty six dollars an ounce fixed. நான் கொண்டு வந்து டாலர் கொடுத்தா நீ எனக்கு முப்பத்தாறு முப்பத்தாறு டாலர் கொடுத்தா நீ ஒரு அவுன்ஸ் கோல்டு கொடுக்கணும்னு பேர்.
ம். ஓகே. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒன்னே கால் டாலர் ஒரு கிராம்.
கிராமு நீ கொடுக்கணும் அப்படிங்கிறது பேர்.
ம்.
ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் வந்து எவ்வளோ கோல்டு இருக்கோ அவ்வளோ தான் நீ கரன்சியை அடிக்க முடியும்.
ம்.
அப்படி தான் இருந்தது.
ம்.
ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் நம்ம நிக்சன் என்ன சொன்னான்னா, it is our dollar, your problem.
ம்.
இனிமேல் கோல்டெல்லாம் தர முடியாது, என்கிட்ட கோல்டு இல்லைன்ட்டான்.
ம்.
ஸோ அன்றைக்கி ஏற ஆரம்பிச்சது. முப்பத்தி ஆறு டாலர்லேருந்து ஒம்பது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்குள்ளே அது வந்து எட்நூறு டாலர் ஆயிடுச்சு.
ம்.
செவன்ட்டி த்ரீல ஒரு ஆயில் ஷாக் இருந்தது. அந்த ஆயில் ஷாக்குக்கு முன்னாடியே கிசிஞ்சர் என்ன பண்ணான்னா, கல்ஃபுக்கு போய் இனிமே வந்து நீங்கள் எல்லா அரப் கண்ட்ரீஸும் டாலரில் தான் ஆயிலுக்கு காசு வாங்கிப்போம் அப்படின்னு பெட்ரோ டாலர்னு போட்டாங்க.
ம். ம்.
That means அவங்க கரன்சி வந்து was fixed against the dollar. There is a peg. Saudi riyal is pegged against dollar. The Emirates dinar is fixed against the dollar. Oman is fixed against the dollar. அந்த அன்னைக்கு என்ன கம்ஃபர்டபுளாக ஒரு ரேட்டில் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்.
கத்தர் கரன்சி, குவைத்தி தினார், இதெல்லாம் ஒரு ரேட்டு. ஸோ டாலர் ஏறி இறங்கினா அதுவும் ஏறி இறங்கும். அது பேர் பெட்ரோ டாலர்னு ஒரு டீல் போட்டார்.
Okay.
So after crude crude became the most valuable currency.
Crude.
Crude, petro க்ரூடை, ஏன்னா கோல்டை தூக்கினதுனால க்ரூடு அங்கே வச்சு ஸ்டெபிலைஸ் பண்ணாங்க.
So அந்த இடத்துல கோல்டு இருந்து இப்போ க்ரூடுன்ற ஒரு விஷயம். கோல்டை தூக்கிட்டாங்கன்னா எதில் இருந்தது?
செவன்ட்டி ஒன்லேருந்து கரன்சி கிடையாதுன்ட்டான்ல.
ஆ ஓகே. கரன்சிக்கும் கோல்டுக்கும், அதாவது தங்கம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தான் நான் நோட் அடிக்கணும் அப்படிங்கிறத தூக்குனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல க்ரூடு வருது.
இருந்தால் தூக்கிட்டாங்க. அப்போ என்ன, க்ரூடு வரல. அவன் என்ன சொன்னான், crude trade will be fixed only in dollar, நீங்கள் டாலர் தான் வாங்கிப்பீங்கன்னு முத்துக்கங்கன்ட்டான்.
ம். ம்.
ஸோ அப்போ எல்லா ட்ரேடுமே டாலரில் நடந்துட்டு இருந்தது.
ம்.
ஸோ எழுபத்தி மூணில் ஒரு ஆயில் எம்பார்கோ வந்தது.
ம்.
கச்சா எண்ணெய் விலை ஏறித்து. அப்போ இந்தியன் ருப்பிலாம் டிப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, வியட்நாம் வாரும் மற்ற காரணத்தை அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் கட்டுப்போக்குக்கு மேலே எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
ஸோ ஜிம்மி கார்ட்டர் என்ன பண்ணார்னா, பால் வோல்கர் அப்படின்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டார்.
ம்.
பால் வோல்கர் என்ன பண்ணான்னா, இன்ஃப்ளேஷனை குறைக்கணுங்கிறதுக்காக சரட்டு மணிக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிட்டான். இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் நாலரை கால் பர்சன்ட் இருக்குன்னா இருபது பர்சன்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றினான்.
அப்பவே.
American government, American central bank கவர்மெண்ட்டுக்கும் மற்ற பேங்க்குக்கும் கொடுக்குற கடனை டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்கிட்டான்.
ம். ம்.
ஜீரோலேருந்து டுவெண்ட்டிக்கு போயிடுச்சு.
ம்.
இம்மீடியட்டாக கோல்டு எட்நூறுலேருந்து இரநூறு விழுந்துருச்சு.
அது ஏன் விழுகுது சார்?
ஏன்னா காஸ்ட் ஆஃப் மணி ஏறிடுச்சு இல்லை கோல்டு கா
காஸ்ட் ஆஃப் மணின்னு நீங்க சொல்ல வர்றது?
பாய் முப்பத்தாறு டாலரில் இருக்கிறது.
ம்.
இஷ்டத்துக்கு நோட்டு பிரிண்ட் அடிச்ச கான் கோல்டு குவான்டிட்டி அதே குவான்டிட்டி, ஆனால் டாலர் நிறைய ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
முப்பத்தி ஆறு எட்நூறு ஆயிடுச்சு.
ம்.
இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றின டாலரோட குவான்டிட்டி குறையும்.
ம்.
Cost of money, what is interest? Cost of money. Cost of money ஏறணுன்னா டாலரோட value, number of amount of dollar சர்க்குலேஷனில் கம்மியாயிடுச்சு.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக செவன்ட்டி பர்சன்ட் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோட்டு அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி டூ தௌசண்டில் தான் ஜீரோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்தது.
ம்.
அப்போ டேக் ஆஃப் ஆரம்பிச்சது, இன்னும் ஏறிட்டே இருக்குது.
ஓகே. ஸோ அப்போ நீங்கள் சொன்னது ஈஸியாக புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் டாலரில்.
ஓகே.
ரூபாவில் மேக்ஸிமம் விழுந்தால் ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் விழும். அதுக்கு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்ததே கிடையாது. சைனாவில் இருக்கிற பிரஜையை பயத்தினால யுவானை வச்சுட்டு இருக்கானே தவிர ரூல்ஸே கிடையாது. எல்லாம் ஸ்லேவ் லேபர் தான். எவனோ வந்து சைனா விட்டு திறந்து விடு இன்னைக்கு பார்டரை, பாதி சைனா. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.